அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th new Tamil புத்தகத்துலேருந்து ஐங்குறுநூறு அப்படிங்கிற டாபிக் பார்க்கலாம். இந்த ஐங்குறுநூறை நீங்கள் படிக்கிறதுக்கு அதிகபட்சமாக 5 நிமிஷம் தான் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த ஐங்குறுநூறை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறையவே படிச்சிருக்கிறோம். ஸோ இந்த டாபிக் படிக்கிறதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 5 நிமிஷம் தான் ஆகும். ஜஸ்ட்டு நம்ம அந்த பாடலில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு மட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நூல் குறிப்பு பார்த்துடலாம். ஐங்குறுநூறு வந்து பிரித்தா எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100. ஸோ ஐங்குறுநூற்றை பிரித்தா 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100 அப்படின்னு வரும். இந்த ஐங்குறுநூறு வந்து மொத்தம் 500 பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐங்குறுநூறு மொத்தம் 500 பாடல்களை கொண்டது. இதோட பாடல் அடி வரையறை வந்து 3 முதல் 6. அதாவது இதோட பாடல் வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது வந்து 3 வார்த்தை இருக்கும், 3 வார்த்தை குறையா வராது. அதே மாதிரி 6 வார்த்தைக்கு அதிகமாக போகாது. ஸோ 3 முதல் 6 அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அகவற்பாக்களால் ஆன ஒரு நூல்னு சொல்லலாம். ஒவ்வொரு திணைக்கும் மொத்தம் வந்து 5 திணைகளை மையமாக வச்சு பாடப்பட்டதான் இந்த ஐங்குறுநூறு. ஓகேங்களா? அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 திணைகளை மையமாக வைத்து பாடப்பட்டதான் இந்த ஐங்குறுநூறு. ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல். அப்போ 5 திணைக்கு வந்து 500 பாடல் வந்து இந்த ஐங்குறுநூற்றில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு திணையும் ஒவ்வொருத்தர் பாடியிருப்பாங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாம். குறிஞ்சி திணையை வந்து பாடினவர் கபிலர், முல்லை திணையை பாடினவர் பேயனார், மருத திணையை பாடியவர் ஓரம்போகியார், நெய்தல் திணையை பாடியவர் அம்மோவனார், பாலை திணையை பாடியவர் ஓதலாந்தையார். ஸோ இது வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கடவுள் வாழ்த்து பாடியவர். ஸோ கடவுள் வாழ்த்து பாடியவர், இந்த ஐங்குறுநூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஸோ கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஸோ தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானைக்கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஸோ தொகுப்பித்தவர் யானைக்கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஸோ இது வந்து நூல் குறிப்பு நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய டைம் பார்த்துருக்குறோம். இந்த 11th புக்கில் யார் எழுதின பாடல் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேயனார் எழுதின பாடல் வந்திருக்குது. ஸோ பேயனார் எழுதின பாடல் வந்தால் அது எந்த திணையை சார்ந்தது? முல்லை திணையை சார்ந்தது. ஓகேங்களா? ஸோ அது வந்து முல்லை திணையை சார்ந்தது. ஓகே, இந்த பேயனார் வந்து 105 பாடல்கள், இவர் இயற்றிய 105 பாடல் வந்து கிடைச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பேயனார் வந்து சங்ககால புலவர்களில் ஒருவர். இவர் இயற்றிய 105 பாடல் வந்து கிடைச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பாடம் பார்க்கலாம். ஆடுகம் விரைந்தே அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆடுகம் விரைந்தே அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒன் டைம் ரீட் பண்ணுங்க பாடலை. அந்த பாடலை ரீட் பண்ணிவிட்டு அடுத்து பாடலின் பொருள் இருக்கும். ஸோ அந்த பொருளை வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்படியே புரிஞ்சிடும். இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொருள் ஈட்டுவதற்காக தலைவன். ஸோ இந்த ஐங்குறுநூறு நாளே தலைவன் தலைவி பற்றி சொல்கிறத ஒரு நூல் தான் ஐங்குறுநூறு அப்படின்னு சொல்லலாம்.
பொருள் ஈட்டுறதுக்காக வெளியூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற தலைவன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது கார்காலம் மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு தலைவிட்ட. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாலே வந்துடுறாரு. அதாவது கார்காலம் முடியறதுக்கு முன்னாலே வந்துடுறாரு. வந்துட்டு அவர் சொல்ல வர்றாரு, அதாவது நான் வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல வர்றதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மலர்கள், காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம், இந்த 6 மலர்களை வந்து பூக்க போகுது. ஸோ அந்த பூக்கிற விஷயத்தை பார்த்து நம்ம வந்து ஆடலாம், ஸோ சீக்கிரம் வா அப்படின்னு இந்த பாடலை வந்து சொல்ல வர்றாங்க. ஸோ இது இந்த சின்ன விஷயம் தான் அந்த பாடல் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா, அவ்வளோதான். ஸோ அடுத்து சொல்லும் பொருளும், நான் சொல்கிற இது எல்லாமே வந்து இந்த சொல்லும் பொருளும் அடங்கிடும். ஸோ காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம். ஸோ இந்த 6 மலர்களும் ஒரு மழைக்கால மலர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த பாடலில் உள்ள போது அப்படின்னா மொட்டு அப்படின்னு சொல்லி பேர். ஸோ போது அப்படின்னா மொட்டு அப்படின்னு சொல்லி பேர். அலர்ந்து அப்படின்னா மலர்ந்து அப்படின்னு சொல்லி பேர். கவினி அப்படின்னா அழகுற அப்படின்னு சொல்லி, கவின்னாலே அழகு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ கவினி அப்படின்னா அழகுற அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இதில் இலக்கண குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆள் அப்படின்னா அசைநிலை. ஸோ ஆள் அப்படின்னா அசைநிலை. கன்னி அப்படின்னா அண்மை விழிச்சொல். கன்னி அப்படின்னா அண்மை விழிச்சொல். ஆடுகம் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று. ஸோ ஆடுகம் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று. ஸோ இந்த நியூஸ் படித்தாலே போதும், உங்களுக்கு இந்த டாபிக் வந்து நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ 5 நிமிஷம் கூட உங்களுக்கு வந்து ஆகாது. Thank you.